பெரும்பாலும் வந்து ஒரு செலிப்ரிட்டியோட பையன் வந்து நடிக்க வரும்போது, இல்லை இப்போ அவங்க வாரிசு வரும்போது இந்த ட்ரோல்ஸ்லாம் வரதான் செய்யும். ஆனால் ட்ரோல் பண்ணுறவங்க இந்த படத்தை பார்த்தாங்கன்னா அவனோட உழைப்பு என்ன, அதை வந்து ஒரு ஃப்ரேம் கூட மற்றவங்களால பண்ண முடியாது. நான் சும்மா இது ஒரு பெருமைக்காக சொல்லலை, விஜய் சேதுபதி என் நண்பருக்கிறதுக்காக சொல்லலை, நான் ஒரு இயக்குனராக சொல்கிறேன். இதில் ஒரு ஃப்ரேம் நடிக்கணும்னா கூட அந்த அளவுக்கு வந்து சிரத்தை எடுத்துருக்கணும், அந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்ணணும். அதனால் வந்து சும்மா போகிற போக்கில் ட்ரோல் பண்ணுற நீங்களாம் ஜஸ்ட் ஒரு தடவை படத்தை பாருங்கள். பார்த்துட்ட பிறகு அந்த சூர்யாவோட உழைப்பு என்ன, அவனோட டெடிக்கேஷன் என்னங்கிறத பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் ட்ரோல் பண்ணுங்கள். ட்ரோல் பண்ணுறோம் நீங்கள் வந்து நாளைக்கு உங்களை பார்த்தா மற்றவங்க வந்து அவங்கள பார்த்தா நீங்கள் வந்து வெக்கப்படணும். உங்கள் இதெல்லாம் தயவுசெய்து ஒரு நடிகனாக மட்டும் இல்லை, ஒரு மனிதனாக இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ண முடியுமாங்கிறது உங்களுக்கு தெரியாது. அது ஒரு இயக்குனராக எனக்கு தெரியும். அதனால் தயவுசெய்து உங்களுக்கு தயவுசெய்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ட்ரோல் பண்ணுறவங்களுக்கு தன்னுடைய ஆக்ஷன் மூலம், தன்னுடைய ஃபைட் மூலம் சூர்யா எல்லாருக்கும் பதில் சொல்லியிருக்கிறதா நான் நினைக்கிறேன். இது நெக்ஸ்ட் ட்ரோல்னால் ஜஸ்ட் அது ஒரு பாசிங் கிளவுடாக தான் இருக்கும். அதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஏளனம், எதிர்ப்பு, அதன் பிறகு ஏற்றுக்கொள்ளல், இதுதான் ஒரு மனித வாழ்வின் படிக்கட்டுகள்னு எனக்கு ஒரு நண்பர் சொன்னார். இது புத்தருடைய கோட்பாடுன்னு சொல்லி சொன்னார். உண்மையிலேயே யார் எதை செய்யும் பொழுது முதல்ல ஒரு ஏளனமாக தான் பார்ப்பாங்க. அந்த ஏளனத்தின் போது நான் அருமையான பதில் அவருக்கு சொல்லிட்டேன். நீங்கள் எத்தனையோ படிகள் ஏறி வரப்போகிறீங்க, அவங்கெல்லாம் கீழே இருந்து தான் பார்ப்பாங்கன்னு. இதற்கு பிறகு அவருக்கு ஒரு எதிர்ப்பு கூட வரும், இந்த பையன் வந்துடக்கூடாதுங்கிற அளவுக்கு இருக்கும். அதையும் தாண்டி அவர் ஏற்றுக்கொள்ளும்படியே வருவார். நான் நம்புகிறேன், அது நடக்கும்.
படத்தை பார்த்து எல்லாருமே குறிப்பா ஸ்டண்ட்டை பெருசா வந்து ஸோ எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். என்னோட தாய் சங்கம் ஸ்டண்ட் யூனியன் மூலிமா எல்லாரும் வந்திருக்காங்க. அதே மாதிரி பெப்சில இருந்தும் ஆர்கே செல்வமணி சார் எல்லாரும் வந்திருக்காங்க. எங்கள் யூனியன் தலைவர், செயலாளர் மற்றும் எல்லா உறுப்பினர்களும் வந்து மாஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு என்னோட முதற்க நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபைட் மாஸ்டராக நான் நிறைய ஃபைட் எடுத்திருக்கேன். எல்லாருக்கும் எனக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பட் இந்த படத்தில் நான் ஃபஸ்ட் டைரக்ஷன் பண்ணுறதுனால இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. So I feel so happy. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சார், விஜய் சாருக்கு படத்தை போட்டு காமிச்சு என்ன சொன்னாரு? எவ்வளவு பாராட்டு?
அவர் சார் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா எனக்கு வந்து பல வருடத்து பழக்கம். என்னோட அழைப்பை ஏற்று சார் வந்து படம் பார்த்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணி எனக்கு ஹக் பண்ணிவிட்டு நல்லா இருக்கு நண்பான்னாரு. அது ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு. ரொம்ப நன்றி விஜய் சாருக்கு நேரத்தில் தெரிவிச்சிருக்காங்க.
சார், ஜனநாயகன்லயும் ஸ்டண்ட் எப்படி வந்து
ஆப்வியஸ்லி அவரோட எஸ் எங்கள் எல்லாரும் மோஸ்ட் அவாய்டட் ஃபிலிமு அதோட அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு லாஸ்ட் ஃபிலிமில். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் அந்த படம் நான் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். டெஃபினட்டாக ஆடியன்ஸுக்கும் சரி ஃபேன்ஸுக்கும் சரி இது ஒரு பெரிய ட்ரீட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக எல்லாரையும் ரொம்ப மகிழ்ச்சி படுத்த சந்தோஷப்படுத்தும் அந்த படம்.
சூர்யா பத்தி என்ன சொன்னாங்க?
ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ண, ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். And like is always like that. யார் இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவார். அந்த வகையில் ரொம்ப சந்தோஷப்பட்டார், ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். அண்ட் யா, ரொம்ப சப்போர்ட் பண்ணார்.
ரஜினி சாருக்கு போட்டி காட்டுற வாய்ப்பு இருக்கா? ட்ரை பண்ணீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். கண்டிப்பாக நம்ம கட்டுற வாய்ப்பு இருக்குது. Thank you, thank you so much. Thank you and thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃபீனிக்ஸ் விழான்னு படம் பார்த்தோம். உண்மையிலே ஒரு ஆக்ஷன் பிளாக் வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ண முடியுமாங்கிறது வந்து, அதாவது அப்பனை வந்து பையன் வந்து 16 அடி இல்லை 100 அடி தாண்டி இருக்கான். இது உண்மையாக சூர்யா சேதுபதி வந்து எப்படி சொல்கிறதுன்னா, இது எப்படி ட்ரெயின் பண்ணாங்க, இது வந்து எல்லாம் ரிஹர்சல் பண்ணி எடுக்கிற படம் இல்லை. இது வந்து குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷம் 2 வருஷமாவது சூர்யா வந்து இதுக்கு உண்டான ட்ரைனிங் எடுத்திருக்கணும். அனரசு வந்து ஃபைட் மாஸ்டராக இருந்தவர் வந்து ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரி, அதாவது வந்து ப்ரூஸ்லி நடித்தா ஒரு இங்கிலீஷ் படம், ஜாக்கி சான் நடித்தா ஒரு இங்கிலீஷ் படம், ப்ரூஸ்லி நடித்தா ஒரு படம் எப்படி இருக்குமோ அது மாதிரி வந்து ஜாக்கி சான்னா அது ஒரு காமெடி ஆக்ஷனாக இருக்கும். இது வந்து ப்ரூஸ்லியோட, அதாவது வந்து ஒரு ப்ரூஸ்லி படம் பார்த்த மாதிரி இருக்கும். அவ்வளோ இமோஷன் வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல. வந்து சூர்யா வந்து இந்த ஃபஸ்ட்டு படத்துக்கு எவ்வளோ ஆக்ஷனை வந்து படம் ஃபுல்லாக ஆக்ஷனாக இருக்குது. உண்மையிலே வந்து வேல்ராஜ் வந்து கேமரா எப்படி தான் ஹேண்டில் பண்ணார்னு தெரில. வந்து ஷார்ட்ஸ் வந்து ஒரு ஃப்ரேமுக்கு ஒரு ஃப்ரேம் வந்து ஷார்ட் மூவ் ஆகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அழகான ஒரு சின்ன கதையை, ஒரு இமோஷ்னல் கதையை வந்து அழகாக வந்து ஒரு ஒரு கடற்கரையோர கிராமத்தில் வந்து பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலே ஆல் the best Surya. அப்பாவோட பேரில் நீ நிற்கல, இனிமேல் வந்து சூர்யாவோட அப்பா சேதுபதிங்கிற மாதிரி தான் வந்துடும். அந்த அளவுக்கு நீங்கள் பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கீங்க. மற்ற எல்லாருமே அந்த படத்துக்கு வந்து தேவதர்ஷினியாக இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன கேரக்டராக பண்ணவங்களாம் கூட வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அனலரசு என்று என்னோட சிறந்த நண்பர், ஸ்டன் மாஸ்டராக தான் எனக்கு அவரை தெரியும். அவர் வந்து இவ்வளோ அழகாக வந்து இந்த படத்தை முடிச்சிருப்பார், வந்து டைரக்ட் பண்ணியிருப்பார் நான் எதிர்பார்க்கல. ஒரு ஆக்ஷன் பிளாக்காக இருக்கும்னு நினச்சி வந்தேன். ஆனால் வந்து ஒரு ஆக்ஷன் மட்டும் இல்லாமல் வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக, ஒரு எமோஷனலாக, ஒரு ரிவெஞ்சை எல்லாத்தையும் எப்படி வந்து இது பண்ண முடியும். ஆனால் இது வந்து ஒரு ஆக்ஷன் படம். நீங்கள் வந்து வேறு மாதிரி படம் வந்து எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு சின்ன இது இருக்கும். இது ஒரு ஆக்ஷன் படம். ஆக்ஷன் படத்தை பார்க்குறவங்க ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் பிரம்மாண்டமாக இருக்கும். Wish you all the best for the team. All the best. அதான் நான் எல்லாரும் சொன்னேன், சூர்யா சேதுபதியோட ஆக்டிங் வந்து பிரமாதம். அதான் வந்து நம்ம வீட்டு பையனை பார்க்குற மாதிரி சாதாரணமாக ஒரு பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு அவனுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஆக்ஷன் பிளாக்கை வந்து வச்சுருக்கிறது வந்து இட்ஸ் ஒரு ஜோக் இல்லை. இது வந்து உண்மையாக வந்து மற்றவங்களுக்கு தெரியாத டைரக்டராக வந்து எனக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியும். எந்த நடிகரும் இதை பண்ண முடியாது. இந்த ஒரு நடிகர் இதுக்காக வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் ட்ரைனிங் எடுத்து அந்த பாடியை அந்த அளவுக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த ஆக்ஷன் பிளாக் பண்ண முடியும். அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போதே தெரியுது இது வந்து குறைஞ்சபட்சம் வந்து சூர்யா வந்து ஒரு 1 இயராவது வந்து இந்த ட்ரைனிங் எடுத்துருக்குன்னு தெரியுது. அந்த அளவுக்கு வந்து ஆக்ஷன் பிளாக் பிரமாதம் பண்ணியிருக்காரு. ஆக்ஷன் பிளாக் மட்டும் இல்லை, நடிப்பில் கூட வந்து ஒரு இமோஷனலாக ஒரு அம்மா கிட்ட பேசும்போது சரி, ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து அவர் வாயை திறந்து ரெண்டே ரெண்டு டைலாக் தான் பேசுகிறார். ஆனால் அவரோட மனசு, அவரோட முகம் வந்து எல்லாரோட மனசில் வந்து பதிஞ்சு போகிற அளவுக்கு மிக அழகாக பண்ணியிருக்கார். All the best Suriya, all the best.
தொடர்ந்து சூர்யா விஜய் சேதுபதி ட்ரோல் செய்யப்படுறாரு, அதுக்கு பதிலடி கொடுத்தாரா சார்?
எது
தொடர்ந்து சூர்யா விஜய் சேதுபதி ட்ரோல் செய்யப்படுறாரு, அவர் வந்து அதுக்கு பதிலடி கொடுத்தாரா சார்?
புரியல, கேட்கல.
இல்லை சார், தொடர்ந்து விஜய் சேதுபதி பையன் வந்து ட்ரோல் செய்யப்படுறாரு, அதுக்கு பதிலடி கொடுத்துருக்காரா?
இது வந்து பெரும்பாலும் வந்து ஒரு செலிப்ரிட்டியோட பையன் வந்து நடிக்க வரும்போது இல்லை அவங்க வாரிசு வரும்போது இந்த ட்ரோல்ஸ்லாம் வரதான் செய்யும். ஆனால் ட்ரோல் பண்ணுறவங்க இந்த படத்தை பார்த்தாங்கன்னா அவனோட உழைப்பு என்ன, அதை வந்து ஒரு ஃப்ரேம் கூட மற்றவங்களால் பண்ண முடியாது. நான் சும்மா இது ஒரு பெருமைக்காக சொல்லலை, விஜய் சேதுபதி என் நண்பருக்கிறதுக்காக சொல்லலை, நான் ஒரு இயக்குனராக சொல்கிறேன். இதில் ஒரு ஃப்ரேம் நடிக்கணும்னா கூட அந்த அளவுக்கு வந்து சிரத்தை எடுத்துருக்கணும், அந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்ணணும். அதனால் வந்து சும்மா போகிற போக்கில் ட்ரோல் பண்ணுற நீங்களாம் ஜஸ்ட் ஒரு தடவை படத்தை பாருங்கள். பார்த்துட்ட பிறகு அந்த சூர்யாவோட உழைப்பு என்ன, அவனோட டெடிக்கேஷன் என்னங்கிறத பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் ட்ரோல் பண்ணுங்கள். ட்ரோல் பண்ணுறோம் நீங்கள் வந்து நாளைக்கு உங்களை பார்த்தா மற்றவங்க வந்து அவங்கள பார்த்தா நீங்கள் வந்து வெக்கப்படணும். உங்கள் இதெல்லாம் தயவுசெய்து ஒரு நடிகனாக மட்டும் இல்லை, ஒரு மனிதனாக இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ண முடியுமாங்கிறது உங்களுக்கு தெரியாது. அது ஒரு இயக்குனராக எனக்கு தெரியும். அதனால் தயவுசெய்து உங்களுக்கு தயவுசெய்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ட்ரோல் பண்ணுறவங்களுக்கு தன்னுடைய ஆக்ஷன் மூலம், தன்னுடைய ஃபைட் மூலம் சூர்யா எல்லாருக்கும் பதில் சொல்லியிருக்கிறதா நான் நினைக்கிறேன். இது நெக்ஸ்ட் ட்ரோல்லாம் ஜஸ்ட் அது ஒரு பாசிங் கிளவுடாக தான் இருக்கும். அதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
Well done Suriya Sethupathi. இப்போ தான் பீலான் ஃபீனிக்ஸ் பார்த்துட்டு வெளியில் வரேன். முதல் படத்துலேயே ஒரு 30 படத்துக்கு தேவையான எஃபர்ட் போட்டிருக்கீங்க. மிக கடுமையான ஒர்க் அவுட், அது படத்தில் தெரியுது. உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்லேயும் உங்களுடைய உழைப்பு, கடுமையான உழைப்பு தெரியுது. ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்கீங்க. இந்த உழைப்பு இன்னும் ஒரு 5 வருடத்துக்கு பேசப்படும் அந்த அளவுக்கு இருக்குது. அனல் அரசு சார் பிரமாதமாக அவரை இன்ட்ரொடக்ஷன் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னொரு இளம் ஹீரோ நமக்கு கிடைச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. படத்தில் இருக்கிற பாயிண்ட், ஒருத்தர் ஜெயிக்கிறது இன்னொருத்தருக்கு தோல்வியாக அவமானமாகவோ சங்கடமாகவோ இருக்கிறதுக்காக நம்ம ஜெயிக்காமல் இருக்க முடியாது. உங்களை ஜெயிக்கிறது தான் பிரச்சனைனா நாங்கள் உங்களை ஜெயிச்சுட்டே இருப்போம் அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்குது. நான் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தேன் இந்த படத்துக்காக. என்னை பார்க்குறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சது, உடனே வந்துட்டேன். ஏன்னா நான் சூர்யா சேதுபதியோட ஒரு ஃபேனாக ஆல்ரெடி இருக்கேன். அவருக்கு அப்ரிஷியேட் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த படத்துக்கு வந்தேன். அவருக்கான கதை என்னிடமும் ரெடியாக இருக்குது. நாங்கள் சீக்கிரம் இணைவோம். வெல்டன், வாழ்க, வாழ்த்துக்கள் சூர்யா சேதுபதி மற்றும் ஃபீனிக்ஸ் பட குழுவினர் அனைவருக்கும் அன்புடன் ராஜகுமாரன்.
சூர்யா விஜய் சேதுபதி எப்படி நடிச்சிருக்காரு? நிறைய விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, அதுக்கெல்லாம் பதிலடி கொடுத்துருக்காரு படத்துல. நடிப்புல விமர்சனம் பண்ணாங்க, நிறைய ட்ரோல் பண்ணாங்க.
ஏளனம், எதிர்ப்பு, அதன் பிறகு ஏற்றுக்கொள்ளல், இதுதான் ஒரு மனித வாழ்வின் படிக்கட்டுகள்னு எனக்கு ஒரு நண்பர் சொன்னார். இது புத்தருடைய கோட்பாடுன்னு சொல்லி சொன்னார். உண்மையிலேயே யார் எதை செய்யும் பொழுது முதல்ல ஒரு ஏளனமாக தான் பார்ப்பாங்க. அந்த ஏளனத்தின் போது நான் அருமையான பதில் அவருக்கு சொல்லிட்டேன். நீங்கள் எத்தனையோ படிகள் ஏறி வரப்போகிறீங்க, அவங்கெல்லாம் கீழே இருந்து தான் பார்ப்பாங்கன்னு. இதற்கு பிறகு அவருக்கு ஒரு எதிர்ப்பு கூட வரும், இந்த பையன் வந்துடக்கூடாதுங்கிற அளவுக்கு இருக்கும். அதையும் தாண்டி அவர் ஏற்றுக்கொள்ளும்படியாக வருவார். நான் நம்புகிறேன், அது நடக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ஸ்டண்ட் யூனியன் தலைவர் பேசுகிறேன். எங்கள் யூனியனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை சேர்த்து கொடுத்துருக்காரு அனலரசு மாஸ்டர். ஏன் சொல்கிறேன்னா, இந்த பீனிக்ஸ் படம் பார்த்தோம், ரொம்ப நல்லா, ரொம்ப அருமையாக, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக. அவரோட எக்ஸ்பீரியன்ஸுன்றது சொல்ல தேவையில்ல, ஏன்னா அவ்வளோ படங்கள் ரொம்ப பெருசாக நிறைய பெரிய பெரிய ஆர்டிஸ்டுக்கெல்லாம் பண்ணி இன்றைக்கி ஒரு ஸ்டண்ட் மேனாக ஜாயின் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து ஒரு மாஸ்டர் ஆகி, மாஸ்டராக ஒரு பெருமை யூனியனுக்கு சேர்த்து, அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ஒரு ப்ரொடியூசராகவும் ஒரு டைரக்டராகவும் அவர் இந்த யூனியனில் பயணம் பண்ணுறாருன்னா அது எங்கள் ஸ்டண்ட் யூனியனுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. விஜய் சேதுபதி சாரோட சன் வந்து ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காரு. அவரை பற்றி சொல்லணுன்னா இந்த மீடியாலலாம், சோஷியல் மீடியாலாம் இந்த ட்ரோல்லாம் நிறைய பண்ணாங்க. கண்டிப்பாக சொல்கிற சத்தியமாக அதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லாரும் சொல்கிற அந்த பழைய டைலாக் தான், புலிக்கு பிறந்தது பூனை ஆகாது. 100% ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு எங்கள் எல்லாரையும். படம் பார்த்தோம், ரொம்ப அருமையான படம். எங்கள் யூனியனுக்கு பெருமை சேர்த்து தந்த எங்கள் யூனியன் மெம்பர் மற்றும் ஸ்டண்ட் மாஸ்டர் ப்ளஸ் இப்போ ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் அனலரசு மாஸ்டருக்கு எங்கள் யூனியன் சார்பாக நாங்கள் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, thank you.
நான் ஸ்டண்ட் யூனியனில் ஃபைட்டராக இருக்கேன். நான் கிட்டத்தட்ட 33 வருஷமாக இருக்கேன். எங்கள் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து இன்றைக்கி இந்த லெவலுக்கு ஒரு படம் பண்ணியிருக்காரு. கதையோட கண்டென்ட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஃபைட்டுங்க எல்லாமே பக்காவாக ஆக்ஷனோட நல்லா இருக்குது. இது வந்து நல்ல ஸ்கிரிப்ட், இது அருமையாக பண்ணியிருக்காரு. ஃபைட் மாஸ்டர் பண்ண படமாக தெரியல, 10 படம் 20 100 படம் பண்ண ஒரு டைரக்டர் எவ்வளோ அருமையாக பண்ணுவாரோ அந்த மாதிரி அருமையாக பண்ணியிருக்காரு. இது வந்து எங்களுக்கும் எங்கள் சங்கத்துக்கும் வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது, பெருமை சேர்க்கும் வகையிலையும் இருக்குது. சூர்யாவோட ஆக்டிங்கை பொறுத்து பார்த்தீங்கன்னா அருமையாக பண்ணியிருக்காரு. அதாவது கதைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அவரோட பர்ஃபார்மன்ஸ் கிளியர் கட்டாக இருந்தது, அருமையாக இருந்தது. படம் அருமையாக இருக்குங்க. எல்லா தேட்டரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
படம் ரொம்ப நல்லா இருக்குது. உண்மையாலுமே அது வந்து நாங்கள் வந்து எதிர்பார்க்கல. எங்கள் ஸ்டண்ட் குடும்பத்திலேருந்து இப்படி ஒரு அற்புதமான ஒரு டைரக்டர் கிடச்சிருக்காரு அனலரசு. அவருக்கு வந்து எங்கள் ஸ்டண்ட் யூனியன் சார்பாக நான் என்னோடய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இப்போ விஜய் சேதுபதி சார் வந்து 8 அடி, அவருடைய புள்ள இன்றைக்கி 16 அடி பாஞ்சிருக்கு. அது வந்து உண்மையாலுமே வந்து நான் இப்படி ஒரு இந்த படத்தை நான் இப்படி எதிர்பார்க்கல. ஒரு சின்ன பசங்க கதை ஏதோ சம்திங் சின்ன சின்னதாக ஒரு மேட்டராக இருக்குன்னு நினச்சி பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் பண்ணியிருக்கார் தம்பி. அந்த தம்பிக்கு வந்து எங்கள் யூனியன் சார்பாக, ஸ்டண்ட் யூனியன் சார்பாக அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் மென்மேலும் எங்கள் ஸ்டண்ட் யூனியனில் வந்து எத்தனை ஒரு சில டைரக்டர் உருவாகியிருக்காங்க. அந்த உருவாக்கத்தில் அனலரசு இப்போ வந்திருக்காரு. ஆனால் இப்படி ஒரு படத்தை அவர் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கவில்லை. படம் விறுவிறுவிறுன்னு போது எந்த இடத்துலையும் போர் அடிக்கலை. அந்த அளவுக்கு படம் ரொம்ப ஸ்பீடாக இருக்குது. அது பீனிக்ஸ் என்ற அந்த டைட்டிலுக்கு பொருத்தமான ஒரு கதையை தேர்ந்தெடுத்து பண்ண அனலரசாக இருக்குது. உண்மையாலுமே வந்து எங்கள் யூனியன் சார்பாக நன்றி தெரிவிச்சிருக்கோம். அவர் மேன்மேலும் வாழணும். எங்கள் ஸ்டண்ட் யூனியன் புகழ் இன்னும் மேலே போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அனல் அரசு அனல் பறக்குது படத்தில். என்னுடைய ஜூடோ ஃபேமிலியோட வாழ்த்துக்கள் அவருக்கு. நன்றி, வணக்கம்.
ஃபீனிக்ஸ் திரைப்படம் எங்களுடைய ஸ்டண்ட் யூனியன் சார்பில் அனலரசு மாஸ்டர் வந்து இந்த திரைப்படத்தை முதல் முறையாக இயக்கியிருக்காரு. இப்போ நான் வந்து சினிமா துறையில் வர அனைத்து புதுமுகங்களுக்கும் வந்து பயிற்சி கொடுக்குற ஒரு பயிற்சியாளர் திரைப்பட சண்டைக்கலையை. இந்த படம் பார்க்கும்போது இந்த சண்டை காட்சிகளை வந்து இவ்வளோ தத்ரூபமாக அவரால் மட்டும்தான் எடுக்க முடியுன்றது ஒரு ஸ்டன் மாஸ்டர் என்னோடய கருத்தும் அதுதான். அதே மாதிரி ஒரு கதையை தேர்ந்தெடுத்து இந்த படத்தில் இவ்வளோ அழகாக அதை கொண்டு போயிருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, இசை ரொம்ப நல்லா இருக்குது இந்த படத்துக்கு. இந்த சண்டை காட்சிகள் என்பது வந்து பார்த்திங்கன்னா விறுவிறுப்பாக இருக்குது. முதல் பாதியில் வந்து கிட்டத்தட்ட இடைவேளை வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் அந்த இடைவேளை வந்தது அப்படின்னு தெரியல, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது படம். அதே போல் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும் படம் பார்க்கும்போது. இதில் வந்து ஒரு நகைச்சுவை காட்சிகள் இல்லை, ரொமான்ஸ் இல்லை, ஆனால் இந்த படம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றது அனலரசு என்கிற ஒரு திரைப்பட ஸ்டன் மாஸ்டர் ஒரு சிறந்த இயக்குனராக அறிமுகமாக இருக்கார். அது எங்களுடைய ஸ்டண்ட் யூனியனுக்கு பெருமை. நானும் இதில் பெருமைப்படுறேன். அவர் மென்மேலும் பல படங்களை இயக்கி எங்கள் ஸ்டண்ட் யூனியனுக்கு பெருமை சேர்க்கணும். இது போன்ற தரமாக நல்ல படங்களை கொடுக்கணும். இந்த படத்தை சிறப்பாக்கி இருக்கார். அவருக்கு அனலரசு மாஸ்டருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஃபீனிக்ஸ் படம் பார்த்தேன். இதில் குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு மூத்த மகனை இழந்த தாயுடைய ஃபீலிங் என்னவோ அந்த ஃபீலிங்கையும், ஒரு தம்பிக்கு தன்னுடைய ரத்தத்தை எப்படியெல்லாம் வந்துட்டு கூட இருந்தவனை பறி கொடுத்துட்டோமேனு ஒரு கதையை வந்து களமாக எடுத்து, இதில் வந்து நீங்கள் ஜாக்கிசான் படம் பார்த்தீங்கன்னா, அட்லி படம் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் தான். இந்த படத்துக்கு தேவையான ஆக்ஷனை அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்னா shot by shot editing, music, அதாவது ஓவர்ஃபுல்லாக இல்லாமல் எந்த இடத்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஒரு தாய் மகனுக்காக போராடுறது, அந்த சென்டிமெண்ட்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த படத்தில் என்னென்னா, எங்கள் அனலரசு மாஸ்டர் வந்து இப்படி ஒரு கதையை மனசுக்குள்ளே வச்சுருப்பாருன்றது கண்டிப்பாக இது வந்து மக்கள் மத்தியில் போய் சேரணுன்றதால இந்த கதையை சூஸ் பண்ணி அதுக்கு அந்த ஹீரோ விஜய் சேதுபதியுடைய சன்னை எப்படி பயன்படுத்தணும், காக்கா முட்டையில் இருந்த அந்த தம்பியை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த கதைக்கு ஆப்டராக ஒரு ஸ்லம்குள்ளே நடக்கிறது, நாங்கள் ஏழையாக இருக்கிறவங்க ஜெயிக்க தான் வந்தாலும் அதுக்கு எத்தனை தடைகள்ன்றதை ரொம்ப அழகாக தெளிவாக ஒட்டுமொத்தமாக ஒளிப்பதிவில் வேல்ராஜ் கேமராமேன் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. முழுக்க முழுக்க வசனங்கள் அதிகமாக வச்சு ஆர்குமெண்ட் பண்ணுறது இல்லாமல் ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் மட்டும் ஒருத்தருக்கு கொடுத்து, அதை உப்பு காற்றுலே வாழ்ந்தவனுக்கு அவனுடைய உணர்வுகள் என்னன்னு தெரியும், ஏசி காற்றுல இருந்தால் அது என்ன உணர்வுன்னு தெரியும். இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அழகாக தெளிவாக அனலரசு மாஸ்டர் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த டைரக்ஷன் பண்ணதால் எங்கள் ஸ்டண்ட் யூனியன் ஒரு பெருமை. அதே போல் ஸ்டண்ட் நடிகர்களும் இந்த படத்தில் நிறைய நடிச்சிருக்காங்க. அவங்களும் எங்களாலையும் டைலாக் பேசி நடிக்க முடியுன்றதுக்கு ஒரு உதாரணமாக இந்த படம் வந்து எங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னா, எங்கள் ஸ்டண்ட் யூனியன் சார்பாகவும் அதே போல் வந்து என் தனிப்பட்ட முறையில் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் வந்து அனலரசு மாஸ்டருக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சி தொகுப்பாளர் அவனுக்கும் வணக்கம். அதாவது இந்த எங்களுடைய யூனியன் உறுப்பினர், அதாவது அனல் அரசு மாஸ்டர் அவர்களுடைய படைப்பினான ஃபீனிக்ஸ், அவர் பல முறைய பல படங்களுக்கு முயற்சி நிறைய படங்கள்லாம் பண்ணி நிறைய வெற்றி சாதனை படைச்சிருக்காரு. இருந்தாலும் எங்களுக்கு அதாவது ஒரு எல்லா டைரக்டரும் ப்ரொடியூசரும் பல படம் பண்ணியிருப்பாங்க. ஒரு 300 தொழிலாளிகளுக்கு வேலை கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஒரு நிகழ்ச்சி எங்கள் யூனியன் சார்பில் நம்ம அனல் அரசு மாஸ்டர் அவர்கள் ஒரு படத்தை ப்ரொடியூசர் பண்ணி டைரக்ட் பண்ணி அந்த படம் வந்து பார்க்குறப்போ உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு புதுமுகத்தை அறிமுகப்படுத்தி அதை செதுக்கியிருக்கார் அந்த கதையை. ஏன்னா இதில் ஆக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஏன்னா ஒரு உணர்ச்சி இருக்குது. ஏன்னா உணர்ச்சி இருந்தால் தான் அந்த ஆக்ஷன் படமே ஓடும். சும்மா நம்ம சண்டைன்றது எல்லாமே பண்ணிடலாம். ஆனால் அந்த கதையோடு ஒரு கான்செப்ட் இருக்கிறப்போ ரொம்ப ரொம்ப எங்களுக்கே அந்த உணர்வு இருக்குது. ஏன்னா இதை வந்து பார்க்குறப்போ ஒரு நடுத்தரமான இப்போ உள்ள ஒரு ட்ரெண்டுக்கு நல்ல ஒரு படமாக ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படி தான் நம்ம நினைக்கணுமே தவிர, இல்லை தப்பாக இருக்குது கெட்டதாக இருக்குன்னா எல்லாமே இருக்குது. நல்லதை பார்க்கணும். ஏன்னா ஒரு எமோஷன்ன்றது ஒரு மனிதனுக்கு உண்டான விஷயம்தான். ஸோ அதுதான் இந்த கான்செப்ட்டு. நல்லபடியாக நல்லா படைச்சிருக்காரு, நல்ல படத்தை கொடுத்துருக்காருன்றப்போ எங்கள் யூனியன் சார்பாக அவருக்கு மிக்க மகிழ்ச்சியும் நல்ல ஒரு எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு படம் அமைச்சு அவர் ப்ரொடியூசர் பண்ணி டைரக்டர் பண்ணி ஒரு மக்கள் மத்தியில் எடுத்து கொண்டு போயிருக்காரு. மேலும் நல்லா வெற்றி அடையணும். இது போல் நல்லா இன்னும் நிறைய படங்களை அவர் பண்ணி வெற்றி அடையணும், சாதனை பண்ணணுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபீனிக்ஸ் படம் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அனலஸ் மாஸ்டர் எங்கள் மாஸ்டர் எங்கள் சங்கத்துக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது. ஹீரோ வந்து அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்காரு, நேச்சுரலாக பண்ணியிருக்காரு. Vijay sir, Dhanush sir, Simbu sir எப்படி அவங்க அப்பா பேரெல்லாம் காப்பாற்றுறாங்களோ அதே மாதிரி சூர்யா சேதுபதி அவருடைய அப்பா பேரெல்லாம் காப்பாற்றிருக்காரு. ரொம்ப நேச்சுரலாக பண்ணியிருக்காரு. மியூசிக்கு அருமையாக இருக்குது. ஃபைட்டு சொல்லவே தேவையில்லை, ஆனால் பறக்குது அதில். ரெண்டாவது அப்புறம் வேல்ராஜ் சார் நல்லா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் எடிட்டிங் எல்லாமே எல்லா ஆர்டிஸ்ட்டும் நேச்சுரலாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் நல்லா சக்ஸஸாக இருக்குது, நல்லா மாசான ஒரு படமாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா புதுசாக ஒரு டைரக்டர் உருவாகியிருக்காரு, புதுசாக ஒரு ஹீரோ உருவாகியிருக்காரு. இவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.